வணக்கம் நண்பர்களே. ஸோ ரொம்ப நாள் ஆச்சு நம்ம வீடியோ போட்டு. காரணம் பல்வேறு காரணங்களால் போட முடியல. ஸோ இன்றைக்கி தமிழக அரசியலில் மிகப்பெரிய தவிர்க்க முடியாத அளவுக்கு இருக்கிறது யார் அப்படின்னா tvk.
ஜெயஸ்ரீ உள்ளார போ சாமி, உள்ளார போடா தங்கம். ஸோ வணக்கம் நண்பர்களே. மிகப்பெரிய அளவில் வந்து அரசியலில் தாக்கத்தை ஏற்படுத்தின கட்சி அப்படிங்கிறப்ப கண்டிப்பாக அது வந்து தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கிறதுல வந்து மாற்று கருத்தே இல்லை. ஸோ அதையும் தாண்டி இங்கே வந்து ஒரு சில விஷயங்கள் நம்ம பேசணும் அப்படின்ட்டு நான் நினைக்கிறேன். குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா கரூர் சம்பவத்துக்கு அப்புறமேட்டுக்கு நிறைய விஷயங்கள் இங்கே வந்து மாற்றி அமைக்கப்பட்டிருக்கு. வந்து பிரச்சாரமாக இருந்தாலும் சரி, இல்லை அதுக்கடுத்தது பார்த்திங்கன்னா அதுக்கடுத்த கட்ட நடவடிக்கையாக இருந்தாலும் சரி, இல்லை அவங்க மாதம் மாதம் போகிற பிரச்சார பயணத்தில் இப்போ ஒரு மாற்றம் உண்டாயிருக்கு இல்லையா? ஸோ அதுவாக இருந்தாலும் சரி, இப்படி நிறைய விஷயங்கள் வந்து மாறி இருக்குது. ஸோ இதுக்கு எல்லாத்துக்குமே காரணம் அப்படிங்கிறது வந்து கரூர் சம்பவம் தான், அதில் மாற்று கருத்து இல்லை. அதே சமயம் அது வந்து ஒரு எதிர்பாராத விதமாக நடந்தது அப்படிங்கிற மாதிரியும் நம்மளால் ஏற்றுக்க முடியல. காரணம் வந்து இதுக்கு பின்னாடி ஏதோ ஒரு சதி இருக்குமோ அப்படிங்கிற ஒரு எண்ணம் நமக்கு இருக்குது. அதை வந்து கண்டிப்பாக சிபிஐ தான் விசாரிக்கணும். சரி. ம்
அப்போ பா நாம போன் நா நா நா
ம் ம் சரி, நீ போ,
ப
நான் வரேன், போ போ. ம் ம் சரி, நீ பார்த்து போ. ஆ ம் ம் போ போ, நீ போ. இல்லை நில்றா, கதவை சாத்து நில்றா முதல்ல. ம் போடா, போ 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 போ, நீ போடா.
ஏய் கரெக்டாக போட்டு ரைட்டாக பண்ணிட்டு வந்து போடி. திறக்காதடி.
ஸோ இன்னைக்கு இன்னும் சொல்லப்போனால் வந்து uthayanithi அவர்கள் வந்து மிகப்பெரிய அளவில் வந்து விமர்சனம் பண்ணியிருந்தார்.
அந்த அறிவு திருவிழா அப்படின்னு சொல்கிறாங்க. அறிவு திருவிழாவா இல்லை வந்து தளபதி அதாவது உதயநிதியோடைய துதிபாடும் விழாவா அப்படின்னு நமக்கு தெரியல. அந்த அளவுக்கு மோசமாக அமைச்சர்கள் வந்து இன்னும் சொல்ல போனால் குறிப்பாக துரைமுருகன் அவர்கள் வந்து சொன்ன விஷயந்தான் ஷாக்கிங்காக இருந்துச்சு. என்ன அப்படின்னா, நீங்கள் வந்து ராஜேந்திர சோழன் மாதிரி uthayanithi வருவார் அப்படின்னு சொல்லியிருந்தார். ஸோ அதை குறித்து உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத சொல்லுங்கள். ஏன் இதை நான் சொல்கிறேன்னா, இங்கே வந்து மன்னராட்சி, பார்ப்பன முறை இதையெல்லாம் எதிர்த்து தான் இவங்க அதை பேசி தான் இன்னும் சொல்லப்போனால் நேருடைய ஃபேமிலியிலேருந்தே வருவாங்களா, காந்தியோடைய ஃபேமிலியிலேருந்து தான் வருவாங்களா அப்படிங்கிற மாதிரியான கேள்விகளெல்லாம் முன் வச்சு தான், போராட்டங்களை முன் வச்சு தான் வந்தாங்க. ஆனால் இப்போ இவங்க பண்ணுறது என்ன அப்படிங்கிற அந்த ஒரு கேள்வி தான் நம்ம இங்கே எழுப்புகிறோம். இவங்களும் அதே மன்னராட்சி தானே பண்ணுறாங்க அப்படிங்கிறதான். அப்புறமேட்டுக்கு இங்கே வந்து கொள்கை என்ன கொள்கை என்ன அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு வந்து நான் சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே கொள்கை என்ன அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி நீங்கள் ஒரு கொள்கைன்னு ஒன்று வச்சுருக்கிறீங்க பார்த்தீங்களா. இங்கே சமத்துவம், சமூக நீதினு 75 வருடங்கள் ஆகிவிட்டது. அந்த 75 வருடங்களில் ஒரு திமுக பிரமுகர் பட்டியலினத்தை சேர்ந்த ஊராட்சி மன்ற தலைவராக இருக்கிற ஒரு பெண்ணை மிகப்பெரிய அளவில் இழிவாக நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு செய்தி ரொம்ப வருடங்களுக்கு முன்னாடி இல்லை, 8ஆம் தேதி 11வது மாதம் 2025 தான் நடந்துகிட்ருக்கு. சொல்லப்போனால் 2 நாளைக்கு முன்னாடி. ஸோ இவ்வளோ மோசமான ஒரு அரசியல் யார் யார் பண்ணிகிட்ருக்கிறாங்க அப்படின்னா அது முழுக்க முழுக்க திமுக தான். சரி, இது மட்டும்தானா அப்படின்னு கேட்டால் இல்லை, இன்னும் பல விஷயங்கள் வந்து இந்த அரசியல் களத்தில் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. ஸோ அதை எல்லாத்தையும் நம்ம வந்து வரும் வீடியோக்களில் பார்ப்போம். ஏன் இதை சொல்கிறோம் அப்படின்னா, ஒவ்வொரு முறையுமே இங்கே வந்து ஆட்சி மாறுது அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறாங்க மக்கள். ஆனால் ஆட்சி மட்டும்தான் மாறுதே தவிர காட்சி அப்படிங்கிறது வந்து மாறல. இங்கே திமுகவாக இருந்தாலும் சரி, அதிமுகவாக இருந்தாலும் சரி, பெரிய வித்தியாசம் இல்லை. இங்கே கொடநாடு வழக்க ஒரு பக்கம் நாங்கள் வந்தால் 6 மாதத்தில் கண்டுபிடிச்சிருவோம் அப்படின்னு சொன்னாங்க. பட் ஆனால் இங்கே 6 மாதம் மேலே ஆகியும் இன்னும் சொல்லப்போனால் ஆட்சி முடியறதுக்கே இன்னும் ஒரு 4 மாதங்கள் தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி இருக்கிற சூழ்நிலை கூடயும் இன்னும் அந்த வழக்கை கண்டுபிடிக்கல திமுக அரசு அப்படின்னா, இங்கே அவங்க 2 பேர்த்துக்குள்ளார என்ன ஒரு உடன்பாடு இருக்குது, ஒப்பந்தம் இருக்குது அப்படிங்கிற நிறைய விஷயம் இருக்குது. சரி, அது மட்டும்தானா அப்படின்னு கேட்டால் இல்லை. இன்னும் பல விஷயங்கள் வந்து இது மாதிரி 2 பேரும் நான் இதை பண்ணுவேன், நீ அதை கண்டுக்காத, நீ அதை பண்ணினாலும் நான் எதுவும் கண்டுக்க மாட்டேன். ஸோ இந்த ஒரு சூழல் வந்து இங்கே நடந்துகிட்ருக்கு. ஸோ இதை எல்லாத்தையுமே வந்து மக்கள் பார்க்குறாங்களே தவிர ஏன் அதை வந்து எதிர்த்து கேள்வி கேட்குறதோ இல்லை, இவங்க 2 பேரும் நமக்கு வேணாம், புதுசாக வர, இன்னும் சொல்லப்போனால் தமிழக வெற்றி கழகத்துக்கு முன்னாடியே கட்சி ஆரம்பித்த Naam thamilar katchiயை சூஸ் பண்ணலாம். இல்லை அவர் மேலே எனக்கு நம்பிக்கை இல்லை அப்படின்னா தமிழக வெற்றி கழகத்தை இந்த முறை சூஸ் பண்ணலாம். ஏன் இதை சொல்கிறோம், இங்கே நாங்கள் மட்டும்தான் மாற்று அப்படின்லாம் இல்லை, அவங்க 2 பேரும் வேணான்னு முடிவு பண்ண பிறகு வேற யாரையாவது சூஸ் பண்ணுங்க அப்படிங்கிறது தான். இதை ஏன் நம்ம சொல்கிறோம் அப்படின்னா, நம்ம வந்து ஒரு காமனாகவே சொல்லலாமே அப்படிங்கிற அந்த ஒரு பாயிண்ட் தான். ஸோ அது ஒரு விஷயம் இருக்குது. ஆனால் நம்ம மக்கள் கடைசி நேரத்தில் ஏதோ ஒரு விஷயத்தில் சிக்கிடுறாங்க அப்படிங்கிறது என்னுடைய கருத்தாக இருக்குது. சொல்லப்போனால் இன்னும் இப்போ வர ஜனவரி மாதம் வந்து பொங்கல் தொகுப்பு அப்படின்னு சொல்லி 5000 5000 தரத்துக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா போன வருடம் வந்து தரல அப்படிங்கிறதுனால. ஸோ இந்த வருடம் அது எதை நோக்கி போகும் அப்படின்னு நமக்கு தெரியல இல்லையா? ஸோ அது ஒன்று இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இங்கே மறுபடியும் அவங்களுடைய இந்த திட்டத்தை அறிவிப்பாங்க. என்ன திட்டம் அப்படின்னா, கவர்ச்சிகரமான திட்டங்கள், எது நடைமுறைக்கு ஆகாதோ அந்த மாதிரியான திட்டங்களை அனைத்து பெண்களுக்கும் வந்து உரிமைத்தொகை வழங்கப்படும் அப்படின்னு சொன்ன முதலமைச்சர் கடைசியாக அதில் பாதி பர்சன்டேஜ் கூடயும் தரல அப்படிங்கிறது தான் உண்மை. இன்னொரு பக்கம் இங்கே கல்வி கடன் ரத்து பண்ணுவோம் அப்படின்னாங்க, அதை பண்ணலை. அதையும் தாண்டி முக்கியமாக இங்கே தமிழ்நாட்டில் அதிகமாக விதவை பெண்கள், இளம் விதவை பெண்கள் இருக்கிறாங்க, அதுக்கு காரணம் மதுதான் அப்படின்னு கனிமொழி அவங்க சொன்னாங்க. ஸோ அவங்க சொன்ன அந்த வாக்குறுதி நிறைவேற்றினாங்களா அப்படின்னு பார்த்தா அதுவும் இல்லை. நீட்டை நாங்கள் கொண்டுட்டு வந்தால் ஒழிச்சிருவோம் அப்படின்னு uthayanithi பேசினாப்புல. எங்களுக்கு வந்து எப்படி பண்ணணும், அதை எப்படி ரத்து பண்ணணும் அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியும் அப்படின்னு வீரவசனமெல்லாம் பேசினார்.
ஆனால் கடைசியில் என்ன ஆனிச்சுன்னு உங்களுக்கே தெரியும். ஸோ இப்படி நிறைய விஷயங்கள் வந்து பொய்யான வாக்குறுதிகள், கவர்ச்சிகரமான வாக்குறுதிகள்ங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கிறாங்க. இன்னும் சொல்லப்போனால் பகுதி நேர ஆசிரியர்களுக்கு வேலை குறித்து அரசாணை வெளியிடப்படும் அப்படின்னு சொன்னாங்க. அவங்க இன்னும் போராடிக்கிட்டு மட்டும்தான் இருக்கிறாங்க. இது மட்டும்தானா அப்படின்னா இல்லை. ஒரு பக்கம் துப்புரவு பணியாளர்கள் போராட்டம், இன்னொரு பக்கம் செவிலியர்கள் போராட்டமும் இருந்துச்சு. இங்கே இலவசம் திட்டங்களை செய்கிறதுக்கு அரசுக்கிட்ட பணம் இருக்குது. ஆனால் வேலை செஞ்ச அவங்களுடைய வருமானத்தை, சம்பளத்தை, ஊதியத்தை தரத்துக்கு இந்த அரசாங்கத்திட்ட பணம் இல்லையா அப்படின்னு நீதிமன்றம் தமிழக அரசை பார்த்து கேள்வி கேட்டிருக்கிறாங்க. ஸோ இவ்வளோ மோசமாக நடக்குது. அதெல்லாம் தாண்டி இப்போ வந்து திருச்சியில் புதுசாக வந்து ஒரு 700 கோடிக்கோ 77 கோடிக்கோ சம்திங், ஆனால் கோடி கணக்கில் ஒரு திட்டத்தை தொடங்கி வைக்கிறேன் அப்படின்ட்டு இப்போ ஒவ்வொரு மாவட்டங்களுக்கும் போய் அங்கே மீட்டிங்கை போட்டு பேசி திட்டங்களை தொடங்கி வைக்கிறாரு. திட்டங்களை தொடங்கி வைக்கிறதுனா என்ன? ஒரு செங்கலை கொண்டுட்டு போய் நட்டுட்டு வந்துடுறது, அவ்வளோதான். அப்படி இல்லைன்னா ஒரு ரப்பனை கட் பண்ணி ரிப்பனை கட் பண்ணி தொடங்கியாச்சு அப்படின்னு சொல்கிறது. ஸோ இதுதான் இவங்களுடைய திட்டமாக இருக்குது.
சாமி சாமி
சரி வச்சுட்டு வா சாமி, சரி வச்சுட்டு வைப்பலாம்.
சாமி சாமி சாமி.
சரி நான் எடுத்து வாங்கி தரேன். ஸோ இது மாதிரியான விஷயங்கள்லாம் இங்கே நடந்துகிட்ருக்கு அப்படிங்கிறதான் நம்மளுடைய கருத்து. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம். இன்னும் சொல்லப்போனால் சில பல காரணங்களால் நம்மளால் கண்டினியூ பண்ண முடியல. இனிமேல் கண்டினியூஸாக நம்ம சேனல் samuvel vision இந்த சேனல் ரன் ஆகும். அதையும் தாண்டி இன்னொரு சேனலும் நம்ம வந்து ரன் பண்ணிகிட்ருக்குறோம். ஸோ நம்ம ஊர் அரசியல்வாதி அப்படிங்கிற சேனலும், ஸோ ரெண்டுமே இனிமேல் கண்டினியூஸாக ஆக்டிவேட்டில் இருக்கும். இன்னும் சொல்லப்போனால் இந்த தேர்தல் களம் முழுக்க முழுக்க என்ன நடக்குது அரசியல் களத்தில் தேர்தல் முடிகிற வரையும் அப்படிங்கிறத உடனுக்குடன் எல்லா செய்திகளையுமே வந்து நம்ம சொல்லுவோம். யாரோ ஒரே ஒரு நண்பர் மட்டும் ரொம்ப நேரமாக பார்த்துட்டு இருக்கிறாங்க. ஸோ நன்றி. இன்றைக்கி வந்து லைவ் சும்மா ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்ட்டு தான் போட்டது.
ஓகேங்கிற மாதிரி எனக்கு ஃபீல் ஆனிச்சு. ஸோ மறுபடியும் இனிமேல் மதியங்கிற ஒரு ஈவினிங் டைம் இல்லைன்னா நைட்டு 7 மணிக்கு மேலே, 8 மணிக்கு மேலே, 10 மணிக்குள்ளார முடிச்சிடுற மாதிரி நம்மளுடைய லைவாக இருந்தாலும் சரி, இல்லை வீடியோக்களாக இருந்தாலும் சரி, தினம் ஒரு பதிவு கண்டிப்பாக உங்களை வந்து சேரும். அது முக்கியமாக அரசியல் களத்தை சம்மந்தப்பட்டதாக இருக்கும். ஸோ தைரியமாக பார்க்கலாம். மீண்டும் ஒரு பதிவில் சந்திப்போம். இல்லைன்னா இன்னொரு லைவில் கூடயும் நம்ம சந்திப்போம். ஸோ அரசியல் களத்தில் நிறைய அடுக்கடுக்கான விஷயங்கள். இங்கே பொய்யான வாக்குறுதி ஒரு பக்கம் கொடுத்து அதை எல்லாத்தையும் ஒரு பக்கமாக முடிச்சுட்டு அதையெல்லாம் எதையும் செய்யாமல் அடுத்த வாக்குறுதிகளுக்கு தயார் பண்ணிகிட்டு இருக்கிற திமுக ஒரு பக்கமும், இன்னொரு பக்கம் யாரு கூட கூட்டணி வைக்கிறது, ஏன் இத்தனை பேர் அதிமுகலேருந்து விலகி போனாங்க அப்படிங்கிற அந்த ஒரு கேள்விகளுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படிங்கிற அந்த ஒரு பதிலையும், நான் எப்பயுமே தனித்து தான் போட்டியிடுவேன் அப்படின்னு சொல்கிற seeman அவர்கள் ஒரு பக்கமும், இன்னொரு பக்கம் தமிழக வெற்றி கழகத்தில் தனியாக தான் நிற்பேன், இன்னும் சொல்லப்போனால் vijay அவர்கள் தலைமையில் தான் அந்த கூட்டணி நிற்கும், முதல்வர் வேட்பாளர் vijay அவர்கள் தான் அப்படின்னு அறிவித்தது ஒரு பக்கமும், இப்படி 4 முனை போட்டி நடந்துகிட்ருக்கு. ஸோ இந்த போட்டியில் யார் வின் பண்ணுவாங்க அப்படிங்கிறதையும், யார் யார் இந்த அரசியலில் யார் யார் வந்து இதில் வந்து என்னென்ன மாதிரியான திட்டங்களை சொல்லுவாங்க அப்படிங்கிறது எல்லாத்தையும் நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஸோ ஏன் இதை சொல்கிறேன்னா, வழக்கமான அரசியல் களமாக இல்லாமல் இந்த முறை இன்னும் கொஞ்சம் வலுவாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. இன்னும் சொல்லப்போனால் வந்து கூட்டணி கட்சிகளில் இன்னும் பாமக எந்த நிலைப்பாடு எடுக்கலை, இன்னொரு பக்கம் தேமுதிக நிலைப்பாடு எடுக்கலை. இன்னும் சொல்லப்போனால் திமுகவில் இருக்கிற கட்சிகளே அப்பப்போ திமுகவுக்கு எதிராக விமர்சனங்கள் இல்லைன்னா கருத்துக்களை வந்து பதிவு பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ஸோ இன்னைக்கு அது மாதிரி ஒரு கொலை கூடிய திருச்சியில் நடந்துச்சு. என்னென்னா காவலர் குடியிருப்புக்குள்ளாரியே ஒரு நபரை வெட்டி கொன்று இருக்கிறாங்க. ஸோ அதை குறித்து இந்த அரசாங்கம் என்ன நடவடிக்கை எடுக்க போகுது அப்படின்னு நான் பார்க்கணும். ஏன்னா திருச்சியில் முதல்வர் இருக்கிறாருன்னு தெரியும், அதையும் தாண்டி ஒரு கொலை சாதாரணமாக நடக்குது. இன்னொரு பக்கம் இன்னொரு பக்கம் வந்து பாலியல் வன்கொடுமை அப்படிங்கிற ஒரு விஷயம் நடக்குது. ஸோ நிறைய விஷயங்கள் இதுக்குள்ளார பேசுகிற மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிங்க. கண்டிப்பாக நம்மளுடைய வீடியோ தினம் உங்களை வந்து சேரும். வெறும் வார்த்தையில் சொல்லிட்டு நிறுத்திடக்கூடாது. அதனால் நம்ம செயலில் காமிச்சிடலாம். ஸோ அரசியலில் பார்க்கணும், இந்த இடத்துல என்ன நடக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிங்க. கண்டிப்பாக உங்களை தேடி வருவேன். போதும் இன்னைக்கு, இன்னொரு நாளைக்கு கண்டிப்பாக சந்திப்போம். அரசியலை பற்றி முழுக்க முழுக்க விவாதம் செய்வோம். நன்றி, வணக்கம். போல மாசமே என்னடா மண்ணெலாம் கை வா, கை கழுவு வா. தூங்காம நீ பண்ற அலும்புக்கு கை கழுவு, அந்த கை கழுவு. என்னடா இது? ஏ கல்லை தூக்கி போடுறா. கல் எதுக்கு? இங்கே பாரு சாமி, அதை இங்கேயே வச்சிரு, காலையில் எடுத்துக்கோ. இப்போ படுத்து தூங்கு போ. ஏன் இந்த போனுங்க மீனா நீலாம் திறக்க முடியாது. அது உயரமா இருக்குல்ல, இப்போ போய் கொசு உள்ளார போதுடா, போடா. என்னத போ. அம்மாடி, யாருமே மெசேஜ் பண்ணல சாமி. யாராச்சும் மெசேஜ் பண்ணா ரீப்ளை பண்ணலாம். யாரும் மெசேஜே பண்ணலையே. சரி, ஒரு நிமிஷம்.